பெர்மிஷனே கொடுக்கல, போகிறதுக்கு பெர்மிஷன் அவர் கேட்டிருக்காரு, பெர்மிஷன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது எதனால் மறுக்கப்படணும்? இப்போ வந்துட்டு நிறைய எம்எல்ஏ எம்பி இவங்கெல்லாம் போய் பார்க்குறாங்க அப்படிங்கும்போது நார்மல் எந்த ஒரு பொசிஷனில் இல்லாத ஆளுங்களுமே கூட ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது Vijay அவர்களால் தான், ஐ மீன் அவர் கூட்டத்தில் வந்தவங்களுக்கு பாதிப்படைஞ்சிருக்கும் போது அவர் வந்து பார்க்க வரலாம், ஒரு உதவி நிதி உதவி செய்யலாம் அப்படிங்கும்போது அது போய் பார்க்க விடலாமே, எதுக்கு அதுக்கு பெர்மிஷன் மறுக்கப்படுது?
இல்லை, அங்கே வந்த இவ்வளவு பிரச்சனைக்குமே Vijay-ஐ பார்க்க வந்த கூட்டம் தானே காரணமாக இருக்குது. இப்போ அது காரணம் என்ன? Vijay-ஐ பார்க்கணுங்கிறது தானே இவ்வளோ பெரிய பேரழிவுக்கு காரணமாக இருக்குது. அப்போ மறுபடியும் அவர் அங்கே போகிறாருன்னு வைங்களேன், திரும்பவும் ஒரு கூட்டம் அங்கே வந்துச்சுன்னா மறுபடியும் தள்ளுமுள்ளாகும்.
ஆ
அந்த கூட்டத்தில் யாரோ ஒருத்தன் வந்து ஒரு தகாத ஒரு செயலை செய்கிறான்னு வைங்களேன், அதற்கும் அரசு தானே பொறுப்பேற்கணும்.
ம்
இப்போ அரசின் தூண்டுதலில் நடந்துச்சும்பாங்க, அமைச்சரின் தூண்டுதலில் நடந்துச்சும்பாங்க. அப்போ தேவையில்லாத இந்த பழியை நாம் இதுக்கு சுமக்கணுங்கிறதுக்காக தான் அனுமதி கொடுக்கல. பட் இருந்தாலும் நான் எனக்கு என்ன திரும்ப திரும்ப ஒரே வருத்தம் என்னென்னா, அன்னைக்கு நீங்கள் பேச முடியாது, ரைட்டு, ஓகே, ஏதோ ஒரு மன இறுக்கத்தில் இருக்கீங்க, போயிட்டீங்க. உங்களுடைய தளபதிகள் என்ன பண்ணாங்க? புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனார்? நிர்மல்குமார் எங்கே போனார்?
Aadhav arjuna.
Aadhav arjuna எங்கே போனார்? ராஜ்மோகன் எங்கே போனார்? நமக்கு தெரிஞ்ச பேர் இதுதான். இப்போ இவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் நின்றுருக்கணும்ல, உங்களுக்காக செத்தவங்க தானே அவங்க. அப்போ நீங்கள் வழக்கு அப்புறம் தான் போடுறாங்க, வழக்கு அதிகாலையிலையோ அல்லது மறுநாளோ தான் வழக்கு வருது. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லையே.
நான் எப்பவுமே மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.